மட்டும் போட்டுக்கோங்க.
மூன்றாவது கேள்வி கேட்கலாமாங்க?
இருங்க, இது சொல்லிக்கிடட்டும்.
சரி சரி, தெரியலங்க.
அகத்திய பெருமானுக்கே குழப்பம் வந்துடக்கூடாது. இல்லை, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
இறை நிறை மங்கள பிரபஞ்ச மகாசபையில் நற்பெரு நிலையாய் நடந்தேறுகின்ற சற்சங்க நிகழ்வு போல் இகலோகம் முழுவதும் அமைந்திருக்கும் கிளை சபைகளில் நல்நிலையாய் நடந்தேறுகின்ற வரிசையில் ஆற்றல் கொண்டு இரண்டாவது நிலையாக அற்புத சற்சங்க நிகழ்வுதனை பல்லவதேயம் அருகாமையில் அமர்ந்திருக்கும் அற்புதமான மாநகரில் நடந்தேற்றுகின்ற இந்நிகழ்வுக்கு சற்சங்க பெருவிழாவிற்கு பிரபஞ்ச மகாசபை கணங்களெல்லாம் வருகை தந்து அமர்ந்திருந்து அருளாசிகள் உதிர்க்கின்ற அற்புதமான வேளையில் நல்நிலையாய் கலியுகத்தில் நடைபெறுகின்ற இவ்வாற்றல் எதிராற்றல் நிலைகளில் இளைய சமூகமும் பாலிய நிலையில் இருக்கக்கூடிய அந்நிலைகளெல்லாம் கடைநிலைக்கு சென்று வருகின்ற நிலை மாற வேண்டிய கட்டாய நிலைக்குரிய ஆசி வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக வினவும் சீடரே அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
யாம் பல்வேறு ஜீவ ஏடுகளிலும் சிவசூட்சம நூலின் மூலமாக சீடர்களுக்கு, மாநிலர்களுக்கு, தொடர்பாளர்களுக்கு உரையா உரையாற்றுவது உரைப்பது என்னவென்பது ஒவ்வொருவன் பயணமும் ஒவ்வொருவன் வாழ்க்கை பயணமும் வாழ்வியல் நிலையும் யாம் உரைத்தவாறு ஒட்டுமொத்தமாய் அவனவன் கர்ம நிலை வினைகளுக்கு ஏற்றாற்போல் அது நடந்தேறுகின்றது. அவ்வாறு நடந்தேறுகின்ற சூழல்தனில் தன் சிந்தைக்குள் ஞான நிலை உள்புகுகின்ற பொழுது இந்நிலைகள் எல்லாம் மாற வேண்டும் என்ற எண்ணம் வருவது உயர்நிலை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உயர் ஞான நிலை நோக்கி பயணப்படுகின்ற சீடர்கள் யாராக இருந்த பொழுதும் இச்சிந்தனை அனைவருக்குள்ளும் எழும். இருந்த பொழுதும் நீர் உரைத்தவாறு அத்தகைய அலைபேசி சாதனங்களின் மூலமாக அச்சாதனங்கள் எல்லாம் வருவதற்கு முன்பாக ஒவ்வொருவர் ஒவ்வொருவரோடு ஒரு இல்லத்தில் அமர்ந்து ஒரு ஒன்று அல்லது இரண்டு மணி தியாலங்களாவது உரையாடுவது என்பது இருந்தது நிச்சயமாய். முற்காலகட்டங்களில் குழந்தைகள் வெளிச்சென்று விளையாடி மற்ற குழந்தைகளோடு தன்னுடைய நிலைகளை பரிமாறி, அது என் நிலைகளாக இருந்த பொழுதும் பரிமாறி பல்வேறு விஷயங்களை அறிந்து தன் பெற்றோர்களிடம் இருந்து இப் இச்சிறுவன் இவ்வாறு கூறினான், இச்சிறுவன் இவ்வாறு கூறினான், அது சரியா என்று பெற்றோர்களிடம் கேட்டு வினவி அதற்குரிய நல் விளக்கத்தை பெற்று பெற்றோர்களும் நல் விளக்கங்கள் கூறுகின்ற அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை தரமும் மெல்ல மெல்ல சென்று கொண்டிருந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சாய நமக.
இன்று நடைபெறுகின்ற இத்தகைய கலியுகம் என்பது அவரவர்கள் தனித்தனியாக இல்லத்தில் தனித்தனியாக தன்னுடைய தேடுதல் நிலைக்காக, இகலோக தேடுதல் நிலைக்காக பிரிந்து பிரிந்து சென்று தன்னுடைய குழந்தைகள் சிறு வயது முதல் பால்ய நிலை வந்து அவர்களுடைய அத்தகைய வயது வருகின்ற பொழுதும் வயது கடக்கின்ற பொழுதும் அவர்களோடு உரையாடுகின்ற நிலை என்பது இச்சாதன நிலைகள் வந்ததற்கு பின்பாக முற்றிலும் குறைந்து விட்டது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நம.
இக்குறை எங்கிருந்து எழுகின்றதெனில், ஒருவரோடு ஒருவர், தாய் தந்தையோடு, தந்தை மகனோடு, தாய் மகளோடு, தந்தை மகளோடு உரையாடாதிருப்பதற்குரிய இறுதி நிலை விளைவே இத்தகைய கலியுகம் கெட்டு சீரழிகின்ற இந்நிலைக்கு முதல் சான்று என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய விஞ்ஞான நிலைகள் உயர்ந்த பொழுதும் மானிடர்கள் வாழும் அத்தகைய நிலைக்குள் வாழ்வியல் கலை எது என்பதை புரிந்து கொண்டு இவற்றையெல்லாம் இகலோகத்தில் தான் வாழ்வதற்குரிய ஒரு பணி நிலைக்குரிய ஒரு கருவி என்று அதை உணர்ந்து அதனை அப்பணி நிறைவடைந்தவுடன் தனது இல்லத்தில் ஒரு மூலையில் ஒதுக்கி வைத்துவிட்டு ஆற்றலாக ஒருவரோடு ஒருவர் அமர்ந்து ஒரு மணி தியால நிலையிலாவது உரையாடுகின்ற பொழுதுதான் இந்நிலை பாதி மாறும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தனித்தனியாக தனித்தனி அறைகளில் அவர்களை உள்ளிருந்து என்ன செய்கின்றார்கள் என்று கண்காணிக்க கூட நேரம் இல்லாத தேடுதல் நிலைகளில் ஒவ்வொருவரும் அவரவர் கைகளிலும் இச்சாதன நிலைகளை வைத்துக்கொண்டு உலா வருகின்ற பொழுது எங்கிருந்து மாற்றம் நிகழும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்குள் இருக்கக்கூடிய நல்நிலைகள் என்பது சிறிதளவு, கலியுகத்திற்குரிய மாற்று கேடு நிலைகள் என்பது அதிக அளவு என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
பரஸ்பரம் அமர்ந்து பெற்றோர்கள் குழந்தைகளோடு உணவுண்ணுகின்ற ஒரு நேரமாவது அனைவரும் ஒன்றாக அமர்ந்து தன்னுடைய விஷயங்களை, தான் கற்ற விஷயங்களை, பெற்ற விஷயங்களை பரிமாறிக்கொள்கின்ற பொழுதுதான் அவர் அவர் உள்ளிருந்து கண்காணிக்கின்ற பொழுது, கண்காணிப்பு என்பது அவர்களோடு சக நிலைகளில் இருந்து உரையாட வேண்டும். ஒரு நண்பன் போல் உரையாடுகின்ற பொழுதுதான் உள்ளுக்குள் இருக்கின்ற நிலைகளை கேட்டு தோண்டி பெற முடியும் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தொடர்பு நிலைகள் அற்ற இக்காலம் அதிலே நற்தொடர்புகளும் அற்றுவிடுகின்றன என்று உரைக்கின்றன.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நற்தொடர்பு என்பது அகத்தியன் உரையாடுகின்ற உரையாடல் போல் சித்தன் உரையாடல்களை அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் இத்தகைய நிலைக்குள் சென்று பார்க்கின்ற பொழுதே இதனை உதாசீனப்படுத்துகின்ற நிலைகள் நிறைய வளம் வந்து கொண்டிருக்கின்றன என்று உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே நல்நிலைகளை உதாசீனப்படுத்திவிட்டு மாற்று வேற்று நிலைகளை கையாளுகின்ற பொழுதுதான் இந்நிலைகள் ஏற்படுகின்றது என்று அகத்தியன் உரைத்து,
நம.
இவையெல்லாம் அவரவர்கள் தன் குடும்ப சூழல்களுக்குள் இருந்து அவரவர்கள் அதனை கண்காணித்து கையாளுகின்ற பொழுது முற்றிலுமாக அது மாற்றம் பெறுவதற்குரிய நிலை ஏற்படும் என்றும் அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நம.
சக உரையாடல்கள், தொடர்புகள், நிஜ உரையாடல்கள், நிஜ தொடர்புகள் நிச்சயமாய் வேண்டும் இவ்யுகமதில். அது அற்று போகின்ற இச்சூழலில் இதுபோன்று யுகமாற்ற நிகழ்வு நடத்தக்கூடிய சபை மூலமாக அந்நிலைகளெல்லாம் மாறுகின்ற தன்மைதனை ஏற்று பெற்று அதனை பல பெற்றோர்களிடம் உன் போன்ற ஞான நிலை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நீவீர் உரைக்கின்ற பொழுது அவர்கள் செவிகளில் சிறிதளவாவது விழும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று தொடர்புக்குள் இருக்கின்றவர்கள் உம் போன்றவர்கள் கூறுகின்ற பொழுது அவர்களுக்குள் ஏதோ ஒரு ஒரு தீப்பொறி கிளம்பி அதனிலிருந்து அவர்கள் சிறு அவர்கள் குழந்தைகளையும் அவர்கள் சார்ந்த உறவினர்கள் குழந்தைகளையும் கண்காணிக்க துவங்குகின்ற பொழுது நிச்சயமாக நல்நிலைகள் பால்ய நிலைகளிலும் வயது கூடுகின்ற அந்நிலைகளிலும் காத்து நிற்க முடியும் என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை நலம் பெற்று வளம் பெறுவதற்குரிய அற்புதமான ஆசிகளை அகத்தியன் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து இச்சற்சங்க நிகழ்விலிருந்து உமக்கு நல்ல ஆசிகள் வழங்கி அம்முயற்சியில் உம்மையும் ஈடுபடுத்தி சபை பற்றிய நிலைதனை தெரிவிக்கின்ற பொழுது அது பெரும் பேர் பெற்ற புண்ணிய நிலையாக மாற்றம் பெறும் என்ற அகத்தியன் நல்ல
ஓம் அகத்தீசாய நம.
இவர் உரைத்தவாறு அம்பாள் என்பது ஒரு நிலை, ஒரு நிலை என்று அவன் உரைத்தான். அது உள்நிலை என்று அவன் உரைத்ததை யாம் ஊர்ஜிதம் செய்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் சித்த சிவ ஞான நிலை நோக்கிய பயணம் மேற்கொள்கின்ற பொழுது எவ்வாலயத்தில் இருக்கும் தோற்றத்தை பற்றி யாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று உரைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய.
உள்ளுக்குள் உயர் பால திரிபுர சுந்தரி காட்சியளிக்கின்ற பொழுது அப்பால திரிபுர சுந்தரிக்குள் தான் முப்பெரும் தேவிகளும் அடங்கியுள்ளார்கள் என்னும் சுட்சமத்தினை அகத்தியன் உரைத்து அப்பால திரிபுர சுந்தரியாய் இனி உமக்கு காட்சி அளிப்பாள் அம்பாள் என்கின்ற ஆசியையும் உமக்கு வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஒரு பாலதிரிபுர சுந்தரி படம் போகையில வாங்கிக்கோங்க. சபையில் உள்ளதை வழிபடுங்க. அகத்திய பெருமான் என்ன உங்களை சபையில் அந்த இது அகத்திய.